கௌரவ கிழக்கு மாகாண முதலமைச்சர் அவர்களே, தேசம் இணையதளத்துக்கு இந்த நேர்காணலை வழங்குவதற்கு முதற்கான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கௌரவ முதலமைச்சர் அவர்களே, கடந்த 4 மாதங்களாக கிழக்கு மாகாண முதலமைச்சராக நீங்கள் பதவி வகிக்கின்றீர்கள். நீங்கள் முதலமைச்சர் என்ற வகையில் அம்மக்களின் அடிப்படையான முதன்மையான தேவைகளாக பிரச்சனையாக எதனை நீங்கள் இதுவரை அடையாளப்படுத்தி இருக்கின்றீர்கள்? அப்பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக எவ்வாறான வேலை திட்டங்களை கொண்டுள்ளீர்கள்? ஏனெனில் உங்களுடைய முதலமைச்சர் பதவிக்காலம் 2 வருட காலமாகும். இது மிகவும் குறுகிய காலம் என்ற அடிப்படையில் இது ஒரு பெரிய சவால் மிக்கது உங்களுக்கு. அதை பற்றி தெளிவுபடுத்துங்க.
நாங்கள் இன்று முதலமைச்சர் பதவியை பாரமெடுத்து இன்னும் 4 மாதங்கள் முடிவடையவில்லை. இருந்தாலும் எத்தனையோ சவால்களை முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே தான் கிழக்கு மாகாண சபை அமைந்திருக்கின்றது. பல சவால்கள் எங்களுடைய மாகாண சபையை அமைப்பதில் ஏற்பட்ட சவால்களுக்கு ஒரு சில காலங்கள் கழிந்தாலும் மாகாணத்திலே ஒட்டுமொத்தமான பல பிரச்சனைகள், ஏனென்று சொன்னால் ஏறத்தாழ கிழக்கு மாகாணத்திலே எல்லா துறைகளிலும் அபிவிருத்தி செய்ய வேண்டிய மாகாணமாக, எல்லா துறைகளிலும் பிரச்சனைகள் உள்ள மாகாணமாக எங்களுடைய மாகாணம் அமைந்திருப்பதை நாங்கள் காண்கின்றோம். குறிப்பாக நீங்கள் எல்லா துறையாக இருந்தாலும் சரி, என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கல்வித்துறையிலே பாரிய பிரச்சனைகளை முகம் கொடுத்து வருகின்ற ஒரு மாகாணமாக அதனுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக கௌரவ எங்களுடைய கல்வி அமைச்சர் இரவும் பகலும் அதற்காக உழைத்து கொண்டிருக்கின்ற வேளையிலே எங்களுடைய எல்லா ஒத்தாசைகளையும் வழங்கி நானும் அவரும் சேர்ந்து இந்த மாற்றங்களை கொண்டு வருவதற்காக நாங்கள் நிறைய பல தியாகங்களை செய்து வருகின்றோம். பல விடயங்களை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இன்று ஆசிரியர் பற்றாக்குறை எங்களுடைய மாகாணத்திலே எல்லா இடங்களிலும் நிலவுவதை நாங்கள் காண்கின்றோம். அதை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகிறோம். குறுகிய காலத்துக்குள் அந்த எல்லா வெற்றிடங்களும் நிரப்பப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இன்று எங்களுடைய கடந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அப்பாயின்மெண்ட்ஸ், அந்த அப்பாயின்மெண்ட்ஸில் மாகாணத்தில் வெற்றிடங்கள் இல்லை என்று எங்களுடைய ஆசிரியைகளை கிழக்கு மாகாணத்துக்கு வெளியே மாற்றிய போது நாங்கள் பல அரசியல் தலையீடுகள் செய்து கடைசியாக நானும் எங்களுடைய கல்வி அமைச்சர் தண்டாயுதபாணி ஐயா அவர்களும் சேர்ந்து கல்வி அமைச்சருடைய செயலாளரை சந்தித்து கௌரவ தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடன் சேர்ந்து கல்வி அமைச்சின் செயலாளரை சந்தித்து நாங்கள் எல்லோரையுமே ஒட்டுமொத்தமாக கிழக்கு மாகாணத்துக்கு மாற்றுவதற்கான முடிவை நாங்கள் எடுத்து அதனுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் நாளை மட்டக்களப்பிலே கொடுபட இருக்கின்றது. அதுபோன்று இன்று ப்ரீ ஸ்கூல் எடுகேஷன் அவர்களுடைய சம்பள நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். கொடுபட வேண்டும், ஒரு அலவான்ஸாவது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அதிர்ஷ்டவசமாக வடமாகாணத்திலே அவ்வாறான ஒரு அலவான்ஸ் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வேளையிலே ஏன் கிழக்கு மாகாணத்துக்கு அந்த அலவான்ஸ் கொடுக்கப்படக்கூடாது என்று நாங்கள் கேள்வி எழுப்புவது மாத்திரமல்ல, அதை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். கவர்னரிடம் கூட நான் நேற்று இது சம்பந்தமாக கதைத்திருக்கின்றேன். அதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்து ஃபைனான்ஸ் இதற்கான காசை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை தானும் செய்வதாக எனக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். அதே போன்று வாலண்டியர் டீச்சர்ஸ், கடந்த காலங்களிலே வெறுமனே அநியாயமாக பாதிக்கப்பட்ட வாலண்டியர் டீச்சர்ஸ் அவர்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் நியாயமான ஆசிரியர்களுக்கு அந்த நியமனங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதில் நான் கல்வி அமைச்சர் உட்பட இதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் நிறைய செய்து வருகின்றோம். அதே நேரத்தில் நேற்று கவர்னரிடம் கூட நான் அதை கதைத்து அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கவர்னர் அவர் பாரம் எடுத்து அதற்கு நேற்று அந்த பேப்பரில் ஒரு உத்தரவு போட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுபோன்று கான்ட்ராக்ட் இங்கிலீஷ் டீச்சர்ஸ் பிரச்சனை, ஒட்டுமொத்தமாக மாகாணத்தில் இருக்கின்ற வெற்றிடங்களை நிரப்புவது அடுத்த சவால்கள். அதன் பின்பு எங்களுடைய மாகாணத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்தமான அதிகமான இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண முடியும். அதே போன்ற எல்லா விடயங்களிலும் எங்களுடைய சுகாதாரத்திலே, சுகாதார அமைச்சிலே பல பிரச்சனைகள் நிறைய. நாங்கள் சுகாதார ஸ்டேட் மினிஸ்டர் கௌரவ ஹசன் அலி அமைச்சர் அவர்களுடன் நான் எங்களுடைய மாகாண சபை உறுப்பினர்களும் உட்பட நாங்கள் பல ஹாஸ்பிட்டல்ஸ்களுக்கு நாங்கள் விஜயம் செய்த போதும் பல குறைகளை நாங்கள் அங்கு காணக்கூடியதாக இருந்தது. உண்மையாகவே நிறைய தேவைகள் உள்ள ஆஸ்பத்திரிகளாக எங்களுடைய ஆஸ்பத்திரிகள் இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். எல்லா விதத்திலும், கட்டிடத்தில் மாத்திரமல்ல, நிறைய தொழில்நுட்பங்கள் தேவைப்பட்ட, டாக்டர்ஸ் தேவைப்பட்ட, நர்சஸ் தேவைப்பட்ட பல ஹாஸ்பிட்டல்ஸ்களை எங்களால் காண முடிகின்றது. ஆகவே அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டிய கடமைப்பாடு எங்களுடைய அதிகாரத்திலே மாகாண சபை அதிகாரமாக இருக்கின்ற எங்களுக்கு இருக்கின்றது, எல்லோருடைய கடமையாகும். அதையும் நாங்கள் எவ்வாறு அதை அணுகுவது, இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக எவ்வாறு தீர்வு காண்பது என்பதை பற்றி நாங்கள் சிந்தித்து செயலாற்றி வருகின்றோம். அதே போன்று விவசாயத்துறையிலே மாகாணத்திலே எத்தனையோ புது டெக்னாலஜியை அறிமுகப்படுத்த வேண்டிய கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் இன்னும் பழைய தொழில்நுட்பங்களை கொண்டு எங்களுடைய மாகாணத்தினுடைய விவசாயம் நடைபெற்று கொண்டு போகின்றது. அதற்கான நிறைய குளங்கள் புனர்நிர்மாணம் செய்ய வேண்டிய வேலைகள், எத்தனையோ இடங்கள் புனரமைப்பு செய்ய வேண்டிய வேலைகள், அதே போன்று நீர்ப்பாசன திட்டங்கள் செய்யப்பட வேண்டிய இடங்கள், இவற்றையெல்லாம் எங்களுடைய விவசாய அமைச்சர்கள் உட்பட தெளிவாக அதனுடைய செயற்பாடுகளில் வேலை செய்து வருகின்றார்கள். ஸோ அவற்றையெல்லாம் ஒரு நவீனமயப்படுத்த வேண்டிய ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். அதே போன்று எங்களுடைய இப்போ லோக்கல் கவர்மெண்ட்டை எடுத்துக்கொண்டாலும் அந்த லோக்கல் கவர்மெண்ட் மூலமாக எத்தனை விடயங்களை செய்ய வேண்டிய விடயங்கள், என்வாயன்மெண்டல் இஷ்யூஸ், அதன் மூலமாக மக்களினுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்கின்ற சிறிய சிறிய தொழில்நுட்ப வேலை திட்டங்களை செய்யக்கூடிய முறைகள், ரூரல் ரோட்ஸ் அடையாளம் காணப்பட்டு அவைகளெல்லாம் புனரமைக்கப்பட வேண்டிய கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. ரூரல் இண்டஸ்ட்ரி அந்த சைடுகளிலே நிறைய தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய, வேலை வாய்ப்பு திட்டங்களை உருவாக்கக்கூடிய சிறு சிறு தொழிற்சாலைகளை உருவாக்க நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அதே போன்று ஃபிஷரிஸ், மீன்பிடித்துறை இதே வேளையிலே நவீனமயப்படுத்த வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. டெய்ரி, அதாவது கால்நடை, கால் வளர்ப்பு, மில்க், பால் சம்பந்தப்பட்ட தொழில் வளங்களை நாங்கள் கொண்டு வர வேண்டிய ஒரு தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து எங்களுடைய மக்களினுடைய அந்த வாழ்வாதாரத்தை கூட்ட வேண்டிய விடயங்களை நாங்கள் அடையாளம் கண்டு வருகிறோம். இது ஒரு ஷோர்ட் டைம், குறுகிய காலம். இவ்வாறான வேலை திட்டங்களை எல்லாம் நாங்கள் செய்து முடிப்பதற்கு ஒரு சில காலம் தேவை. ஆனால் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு பலம் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸும் சேர்ந்து நாங்கள் அதே போன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பும் ஐக்கிய தேசிய கட்சியும் சேர்ந்து இந்த ஆட்சியை கொண்டு போவதில் எந்தவித முரண்பாடுகளும் இல்லாமல் நாங்கள் ஒட்டுமொத்தமாக என்னுடைய நிலைப்பாடெல்லாம் தனிநபர் அவர்களுடைய தேவைகளுக்கு அப்பால் ஒட்டுமொத்தமாக கிழக்கு மாகாணத்தினுடைய டெவலப்மெண்ட், கிழக்கு மாகாண மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு காண்பது பற்றி நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளையும் செயற்பாடுகளையும் செயற்படுத்தி வருகிறோம். இன்று கிழக்கு மாகாணம் வறுமையிலே மிகவும் கூடிய மாகாணமாக, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம் வறுமை கோட்டுக்கு கீழ் 22% மேற்பட்டவர்கள் வாழுகின்றவர்களாக இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். ஆகவே அவற்றை அந்த வறுமையை ஒழிக்கின்றதும், கிழக்கு மாகாணத்திலிருந்து அதிகமான பணிப்பெண்கள் மத்திய கிழக்குக்கு வேலைவாய்ப்புக்கு செல்லுகின்ற ஒரு நிலையை நாங்கள் காண்கின்றோம். அவற்றையெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கான தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டிய ஒரு பாரிய சவால்களை உள்நோக்கிய மாகாணமாக, அதே போன்று எங்களுடைய இளைஞர்கள் நிறைய பேர், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர் யுவதிகள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். ஆகவே இவற்றையெல்லாம் உடைத்தெறிந்து எல்லோருக்கும் ஒரு சுபீட்சமான வாழ்க்கையை ஒரு கௌரவமாக தொழில் செய்து வாழுகின்ற, என்று உங்களுக்கு தெரியும், எங்களுடைய எத்தனையோ இளைஞர்கள் வெறுமனே 30-35 ரூபாய்க்காக அவர்களுடைய குடும்பங்களை இழந்து பாரிய கஷ்டத்திலே ஒரு லேபராக மத்திய கிழக்கிலே வாழுகின்ற துக்ககரமான நிலையெல்லாம் மாற்றப்பட வேண்டும். அவற்றையெல்லாம் மாற்றுவதற்கான வளங்களை கொண்ட மாகாணமாக மாகாணம் இருந்தாலும் அவற்றை செய்து முடிக்கின்ற நிலைப்பாடு ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எல்லோருக்கும் வந்திருக்கின்றது. இன்று அரசியல் தலைமைகள் அதுக்காக உடன்பட்டு நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். அதே போன்று அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்து முடிப்பதற்கு தேவைப்படுகின்றது.